ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, கிராம தேவதா, குல தேவதா பரிபூரண ஆசியுடன் உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள். இந்த முறை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் என்றாலே மிக சிறப்பான ஒரு வாரம், ஒரு சிறப்பு. ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை இந்த ஒரு மாத காலம் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, மேஷம் பரியந்தம் மீனம் ராசி வரையில் எப்படி இருக்குது. மேஷத்தில் கிரகங்கள் இல்லை, ரிஷபத்தில் சந்திரன் பார்க்கக்கூடிய நேரத்தில், அதே போல் அடுத்ததாக மிதுனத்தில் சுக்கிரன், குரு, அடுத்ததாக கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கேது, அதே போல் கன்னியில் செவ்வாய், ராகு சனி கும்பத்தில் இருக்கார். மற்றதில் கிரகங்கள் கிடையாது, சனி வக்கரகதியில் இருக்குது. இப்போ இந்த சூரியன் ஆடி மாதத்தில் இருக்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பம். அடுத்ததாக சூரியன் சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான். ஸோ அந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இப்போ இதை வச்சு இந்த ஜாதகம் எப்படி இருக்கும், ஜாதக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்க்கையில் ஓயாத அலையோட்டம், மன நிம்மதி காணாமல் தத்தளிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு திருப்பு முனையாக மாற்றுமா? கடந்த மாதங்களில் நம்பிக்கை குலைந்தவர்களுக்கு, அதாவது பணியில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, காதல், குடும்பம், திருமணம் விரக்தி கண்டவர்களுக்கு இப்போது புதிய வெளிச்சத்தை காண நேரம் வந்துவிட்டதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அடுத்ததாக ஆவணி மாதம் வெறும் கேலண்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அல்ல, கடவுள் உங்களுக்கு எழுதும் புதிய அத்தியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அடுத்ததாக வேலை, குடும்பம், காதல், திருமணம், வியாபாரம், சொத்து, வழக்குகள் அனைத்திலும் என்ன நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, கடவுள் அருள், கர்மத்தின் தாக்கம், கிரகங்களின் விளைவு அனைத்தையும் நுணுக்கமாக கூறும் இந்த மாத ராசி பலன் உங்கள் ராசி, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள் நிறைந்தது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் என்னென்னலாம் நமக்கு சொல்ல போகிறது, இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, வெளிநாட்டில் வாழ இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, எப்படியெல்லாம் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கும், நமக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி பலன்லேயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு, எந்த தெய்வ வழிபாடு ஆவணி மாதத்தில் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் 12 ராசி பலன்களை பார்ப்போம். விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உங்கள் ஆற்றலை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான விஷயம் அப்படின்னு சொன்னால் புதிய திட்டம் வெற்றி. ஏதாவது ஒரு விஷயம் சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ 8ல் குரு இருக்கார், அடுத்தது 9ல் குரு அடுத்த வருஷம் வந்துடும். அஷ்டமத்தில் இப்போ குரு, கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். ஆனால் உங்களுடைய சில சுய ஜாதகம் சில சில மாற்றங்களையும் கண்டிப்பாக தரும், கவலைப்படாது. குடும்பத்தில் எடுத்துட்டோன்னா உறவினர்கள் ஆதரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நல்லா சிறப்பாக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது, திருமணம் மறுமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஜாதகத்தில் சிறப்பாக வரும். தொழில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாக அமையும். லாபம் இருக்கும், தொழிலில் லாபம் இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். சில நேரத்தில் பார்ட்னர்ஷிப் போட்டு சில விஷயங்கள் பண்ணாதீங்க. எதுவுமே உங்களுடைய ஓன் இதில் சில விஷயங்கள் நீங்கள் பண்ணினீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களெல்லாம் யாரையும் அந்த அளவுக்கு பிலீவ் பண்ண வேண்டாம். என்னென்ன என்னங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சில பேர் நல்ல எண்ணங்களோடு பழகுபவர்களும் இருக்காங்க, கெட்ட எண்ணத்தில் பழகக்கூடிய நபர்களும் இருக்காங்க. கவனமாக இருங்க. சொத்து நிலம் வாங்கலாம், இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள், கல்யாணம், திருமணம், மறுமணம், சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே போல் தலைவலி, கண் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும், மூட்டு வலி இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, கவனமாக பார்த்துக்கணும்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடான சிறு சிறு செலவுகள் வந்து மறையும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு மேக் அட்ஜஸ்ட்மெண்ட், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட லைஃப்பில் குடும்பத்தில் அதாவது நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். இந்த டிவோர்ஸ் சம்மந்தமானதெல்லாம் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் ராசிக்கு அமையும். சொத்து பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. கடன் நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடையக்கூடிய விஷயங்கள் வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு நிறைய சக்ஸஸ்னஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க தொழிலில் இருப்பவர்களுக்கு அந்த வேலையிலேயே அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு வரும். ஸோ நல்லா இருக்குது. அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவருக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிறு சிறு அவப்பெயர்கள் வரும், கவனமாக இருங்க. காதல், ரிலேஷன்ஷிப் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. வழக்கறிஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக நம்பிவிட வேண்டாம். எது எது எப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை யோசித்து நடந்துட்டீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கான சில விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயத்தில் சமரசமாக போகிறது நல்லது. இது வந்து வழக்கறிஞர்களுக்கே உரிய சில விஷயங்கள். அடுத்ததாக காவல்துறையில் இருப்பவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கவனமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து போட்டியில் தேர்வு, எக்ஸாம்ஸ்லாம் நல்ல மார்க்ஸ், நிறைய சக்ஸஸ் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியதாக இருக்கும். கலைத்துறை, பதிவுத்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வந்து மறையும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய பாதிப்புகள் எதுவும் பெரிய அளவில் இருக்காது. ஓரளவுக்கு கிரக ராசிப்படி எடுத்தோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள், இதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசியிலேயே அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசியில் இருப்பவர்களுக்கு நல்ல விஷயமா வந்துட்டு போகிறவங்க இருக்காங்க. கேட்டை நட்சத்திரம் விருச்சக ஏதாவது ஒரு அசுப செய்தி மூலமாக வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு உடல்நிலை பாதிப்பு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூச்சு திணறல், அந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும். உடல்நிலை, உடல் சம்பந்தப்பட்டது. இந்த கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கும். விநாயகர் வழிபாடு நிறையா பண்ண, எவ்வளோக்குள்ள விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்கள் ராசிக்கு நல்லது. உங்களுக்கு 5ஆம் எண், அதே போல் 9ஆம் எண் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிழமையாகவும் உங்கள் ராசிப்படி அமையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய விஷயத்திலே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் நான் போராடின்னு இருக்கேன், ஆனால் எனக்கு கிட்ட வருது. சில விஷயங்கள் நான் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது எனக்கு சரியாக வர மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ சில விஷயங்கள், அது இந்த புலம்பல் யார்கிட்ட அதிகமாக இருக்கும்னா விசாக நட்சத்திரக்காரர்களிடம் அதிகமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்மூடித்தனமான சில, அதாவது எதையுமே சொல் பேச்சு கேட்காம, ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை இல்லாமல், ஒரு சில விஷயங்கள் இல்லாமல் இன்றைக்கி மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கார். சில விஷயத்தில் அன்வான்டான சில விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் போய் மாட்டிட்டு முழிச்சுண்டு, கொடுத்த பணம் வெளியில் வராமல் போகாமல் அந்த மாதிரி சில விஷயத்துலலாம் மாட்டின்னு முழிச்சுண்டு இன்றைக்கி இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். முருகப்பெருமான் தான் உங்களுக்கு உகந்த தெய்வமாக இருக்கும். அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் ரெண்டாவது. இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த ஒரு தெய்வமாக இருக்கும், சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். வேலை கிடைக்கும். வேலையிலையும் எச்சரிக்கையாக எல்லாமே விஷயத்துலேயும் கவனமாக இருங்க. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு எந்த விஷயத்தில் யோசித்து செய்யணுமோ அந்த விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, நான் இங்கே வேலை செய்ய மாட்டேன், அங்கே பண்ண மாட்டேன், இது செய்ய மாட்டேன்னு என்றைக்குமே உங்களுக்கு பிரச்சனை தான். சில இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களால் சில விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தில் கொண்டு போக முடியும். உங்களுடைய நேர்மை உங்களுடைய வெற்றி. சரிங்களா? சுபம்.